சுருக்கு பை நேயர்களுக்கு வணக்கத்துடன் வைதேகி. இன்னைக்கு ஒரு கதை. இந்த கதைக்கு வந்து காலம் பதில் சொல்லும். காலம் பதில் சொல்லும் ஒரு கதை. இது எல்லாருக்கும் அவசியமானது, தன் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய கதை. இது எப்படின்னா, ஒரு காட்டில் ஒரு வாத்து கூட்டம் இருக்குது. அந்த வாத்தில் ஒரு அம்மா வாத்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குது. குஞ்சு பொரிக்கும்போது அழகழகான குஞ்சுகள், அழகாக கூட்டம், வாத்து கூட்டம் இருக்குது. அதில் ஒரு குஞ்சு மட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. மற்ற குஞ்செல்லாம் நல்லா அழகாக புசு புசுன்னு நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஒன்று மட்டும் உடம்பு மெலிஞ்சு கண் வெளியே தள்ளி ம மொட்டையாக முடியெல்லாம் இந்த ஒரு மாதிரி புசு புசு தன்மை இல்லாமல் மெலிஞ்சு போய் இதாக இருக்குது. கொஞ்சம் வளரும் போதும் மற்ற குஞ்சுகள்லாம் இதை கொத்தி கொத்தி விரட்டி தள்ளுது. காலப்போக்கு ஆக ஆக கொஞ்சம் ஒரு நாள் ஆனோன்னா தாய் வாத்தும் இதை கொத்தி கொத்தி தள்ளி விடுது. இதுக்கு ஒரே அவமானமாக போச்சு. பெற்ற த தாயே இப்படி தள்ளி தள்ளி நம்மளை ஊற்றி விடுது. கூட பிறந்த சகோதர சகோதரிகளும் நம்மளை வெறுத்து ஒதுக்குறாங்க. நம்மளை மட்டும் ஏன் இந்த கடவுள் இவ்வளோ அசிங்கமாக படைச்சிட்டான்? நமக்கு மற்ற எல்லாரையும் மாதிரி தானே என்னை இங்கே பெற்றாங்க, அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் இப்படி இருக்கிறேன். பெற்றவளுக்கே என்னை பிடிக்கல, கூட பிறந்ததுகளுக்கும் பிடிக்கல. கடவுள் என்னை அந்த முட்டையிலே என்னை அழிச்சிருக்க கூடாதா? என்னை ஏன் உயிரோடு இங்கே கொண்டு வந்துட்டு என்னை இவ்வளவு அசிங்கப்படுத்துகிறாரு சொல்லிட்டு ரொம்ப அது வெட்கப்பட்டு கே கேலி கூத்தாக்கு ஆளாகி அப்படி இருந்தது. கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன செய்தது, இது மண்டையில் வேறு லேசாக ஒத்த ஒத்த முடியாக முளைக்க ஆரம்பிச்சோன்னே அது இன்னும் ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. இது இதை பார்த்தாலே மற்ற வாத்து குஞ்சுகளை விரட்டி விட ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் கூட வரக்கூடாது, விரட்டி விட ஆரம்பிச்சிருச்சு. இது ஏற்கனவே இப்படி இருப்போம், இதில் ஒத்த ஒத்த முடியாக மண்டையில் முளைச்சி இது வேறு என்ன அசிங்கமாக இருக்கே, நம்ம இருக்கிறதா போய் சேர்ந்துடலாமா, நமக்கு நல்லதே நடக்காதா, ஏன் இப்படி இருக்கோன்னு அது நினச்சது. கொஞ்ச நாள் ஆக பார்க்கும்போது அந்த பொத்த ஒத்த முடியாக உள்ளது புசு புசுன்னு முடியாகி ஒரு கொண்டை மாதிரி அழகாகி, அது கலரும் நல்ல ஒரு நல்ல கலராக ஆகி ஒரு கண்ணுக்கு ஒரு அழகாகவும் திடகாத்திரமும் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. மற்ற வாத்து குஞ்சுகளும் என்ன திடீர்னு இப்படி ஆயிடுச்சு இந்த இது மட்டும் சொல்லிட்டு ஆச்சரியப்படுது. இதுக்கு அது ஒன்று இப்போ இப்படி மாற்றம் காணுதேன்னு சொல்லிட்டு எல்லாம் ஆச்சரியப்படுது. இது இருக்க இருக்க அழகாக மேலும் மேலும் அழகாக ஆகும்போது ம இதுக்கிட்ட மற்ற குஞ்சுகள் வர தயக்கம். இதை பார்த்து அதுக வந்து நம்ம இதை போய் கேலி கிண்டல்லாம் பண்ணி ஒதுக்கணுமே, இதுக்கிட்ட நம்ம நிற்க கூட தகுதி கிடையாதுன்னு சொல்லிட்டு அதுகளுக்குள்ளேயே வெக்கப்பட்டு ஒதுங்குது. இது கொஞ்ச நாளாகும்போது அதோட சிறகுகள்லாம் பட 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 நல்லா விரிய ஆரம்பிக்குது, நல்லா திடகாத்திரமாகுது. என்ன இதுன்னு சொல்லி பார்க்கும்போது இதில் என்ன முக்கியமான காரணம்னா, அந்த வாத்து முட்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு அன்னப்பறவையும் வந்து அதில் முட்டையை போட்டுட்டு போயிருக்குது. அன்னப்பறவையோட முட்டையும் இந்த வாத்து முட்டையோடு சேர்ந்து வாத்து குஞ்சு பொரித்து வரும்போது அந்த முட்டையும் அண் அண்ணன் ஒரு மா வா முட்டை போட்டிருந்த அந்த குஞ்சும் பொரித்து வந்திருக்குது. அதனால் மற்றதெல்லாம் வாத்து கூட்டங்கள், இது மட்டும் அன்னப்பறவை ஆயிடுச்சு. இது மத் ம இது வந்து பட பட படன்னு சிறகெல்லாம் விரித்து நல்லா அழகாக பறக்குது. நல்லா இதாகனோடனே மற்ற வாத்துகள்லாம் இதை விட்டு நம்ம இதை கேலி கிண்டல் பண்ணிட்டோமேன்னு வெக்கி குனிஞ்சு நாணி நிற்கும்போது இது படபடன்னு சிறகு விரித்து அழகாக பறந்து போயிடுச்சு. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நமக்கு கடவுள் ஏதோ ஒரு நல்லது செய்கிறதுக்காக கூட நம்மளை வந்து இப்படி ஆக்கி வச்சுருப்பார். அதை பற்றி நம்ம நினைக்கக்கூடாது. காலம் பதில் சொல்லும். நம்மளும் ஒரு நாள் நம்மளை கேலி கிண்டல் பேசுகிறவங்கெல்லாம் வாத்து கூட்டங்களாக தெரியுவாங்க. நம்ம அந்த அன்னப்பறவை மாதிரி சிறகை விரித்து பறந்து நல்லா அழகாக பறப்போம். அதுக்கெல்லாம் ம மன திடமும் வேணும். நம்மளால் ஏதாவது ஒரு முடியும், முடியாமல் இல்லை. அதுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையை கடவுள் கொடுப்பா கொடுத்துருக்காரு. நம்மளை இது மெருகேற்றது கூட இருக்கும். அதனால் நம்ம அந்த நம்மளை கேலி கிண்டல் பேசுனவங்கள ஒரு வாத்து கூட்டங்களாக நினச்சிட்டு போகிறது. நம்ம அன்னப்பறவையாக இருப்போம். அந்த வாத்து கூட்டங்கள்னால் முட்டாள் வாத்து கூட்டங்கள் தான் எப்போவுமே. அதை அறுத்தா கூட, அதை கழுத்தை பிடிச்சி அறுத்தா கூட நம்ம இன்னும் உயிரோடு தான் இருக்கோம்னு நினச்சிட்டு கொஞ்சம் தூரம் குடு குடுன்னு ஓடுமா, உயிரோடு தான் இருக்கோம்னு நினச்சிட்டு. அது கழுத்தை அறுத்துருப்போம், தலை தனியாக வந்திருக்கோன்னா அப்படி போகுமா. அன்னம் வந்து அப்படி இல்லை. பாலையும் தண்ணியும் ஒன்றா சேர்த்து வச்சா கூட பாலை தனியாக தண்ணியை தனியாக பிரிக்கிற குணமும் அதுக்கு இருக்குது. நம்ம அந்த சிறப்பு மிகுந்த அன்னப்பறவையாகவே இரு இருப்போம். அதற்காக தான் கடவுள் நம்மளை வந்து படைச்சிருக்கிறாரு. நம்மளை கேலி கிண்டல் பேசுகிறவங்கள நம்ம வாத்து கூட்டங்களாக நினச்சிப்போம். நம்ம எதையுமே ஒரு ஏளனமாக எடுக்க வேண்டாம். அது நமக்கு தன் கடவுள் நமக்கு தந்த இதெல்லாம் சோதனையெல்லாம் சாதனையாக மாற்றிடணும்னு சொல்லி இந்த குட்டி கதையை முடிக்கிறேன். பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். எல்லோரும் லைக் போடுங்க.